அப்பப்பா, இப்போவே வெயில் இப்படி கொளுத்துது. நமக்கே இவ்வளோ கஷ்டமாக இருந்தால் பிஞ்சு குழந்தைங்களுக்கு நாம் கூட வாயை திறந்து சொல்லிடலாம். ஆனால் குழந்தைங்களால் என்ன சொல்ல முடியும்? இந்த கொளுத்துற வெயில்ல இருந்து குழந்தைய காக்கிறதுக்காக சில டிப்ஸ் நான் இன்னைக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஃபாலோ பண்ணுங்கள். பிறந்து சில நாட்களான குழந்தையில இருந்தே கால் நகத்தில் விளக்கெண்ணெய் வச்சு விடுங்க. குழந்தை பிறந்து ஒரு மாசத்துல இருந்தே 2 சங்கு அளவு ஆறுன வெந்நியை வந்து நீங்கள் கண்டிப்பாக குடிக்க கொடுக்கணும். தாய்ப்பால் மட்டும்தான் குடிக்க கொடுப்பேன்னு சொல்லாதீங்க. கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு மேலே குழந்தைக்கு நீங்கள் ஆறுன வெந்நி குடிக்க கொடுங்க. 2-3 தடவை ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டுருங்க. நல்லா நைஸான காட்டன் ட்ரெஸ்ஸாக மட்டும் போட்டு விடுங்க. குழந்தையோட ஸ்கின்ல சிவப்பு தடிப்பு இருந்தாலோ இல்லை அந்த வேர்க்குரு மாதிரி வந்துச்சு அப்படின்னாலோ உடனே அது மேலே பனை நுங்கு இருக்குல்ல, அதை தடவி விடுங்க. கால்லையும் கண்டிப்பாக விளக்கெண்ணெயை போட்டு விடுங்க. தாராளமாக இந்த வெயில் நேரத்தில் குழந்தைய 2-3 தடவை குளிக்க வைங்க. 6 மாதத்துக்கு மேலே தர்பூசணி கொடுக்கலாம், வெள்ளரி ஜூஸ் கூட கொடுக்கலாம். நம்ம 6 மாதத்துலேருந்தே மோர் சாதம் கூட கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். வெண்ணெயெல்லாம் எடுத்துட்டு நல்லா நீர் சேர்த்து மோர் சாதம் செஞ்சு கொடுங்க. ராகி கூழ் கொடுக்கலாம், அரிசி கஞ்சி கொடுக்கலாம். சில கஞ்சி முறைகளெல்லாம் நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். இந்த வெயில் நேரத்தில் குழந்தைய யூரின் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த நேரத்தில் என்ன செய்யணும், மோஷன் போகிறதுக்கு என்ன செய்யணும், இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நான் போட்டிருக்கிறேன். இந்த வெயில் நேரத்தில் குழந்தைங்களுக்கு மோஷன் நொர நொறையாக போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதுக்கு கூட என்ன செய்யணும் நான் வீடியோ போட்டிருக்கிறேன். எல்லாமே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். இந்த சம்மரில் குழந்தைய எப்படி கேர் பண்ணிக்கிடணும்னு கூட Summer careன்னு ஒரு 10 வீடியோஸ்க்கு மேலே நான் போட்டிருக்கிறேன். பிளேலிஸ்ட்டில் இருக்குது, அதோட லிங்க்கும் நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், தேவைப்படுறவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சைல்டு கேர் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.